ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்கள் தோட்டத்தில் உள்ள செடி பழங்கள். இது வந்து கொய்யா மரம். இது பேரிக்காய் கன்று. பூச்சி விழுகுது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க. இது வந்து மாங்காய் மரம். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட இது குட்டியாக இருந்துச்சு, இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. இது வந்து கொய்யா மரம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொய்யாக்காய் காய்ச்சிருக்குன்னு போட்டேன். அதுக்கப்புறம் நிறையா காய்ச்சிருக்கீங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், அங்கெல்லாம் கொய்யாக்காய் காய்ச்சிருக்கு. அடுத்து அதிகமாக அணில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கடிக்குது. முக்காசி இது அணில் தான் கடிக்குது. அந்த அணில் கடிக்காண்டியே நாங்கள் கவர் கட்டி போட்டோம் கொய்யாக்கால. உள்ள இந்த கொய்யாக்காய் இருக்குது, அதை கட்டி போட்டோம். இங்கே பாருங்க, இது மாங்காய் மரம். பார்க்க தான் குட்டியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே இதில் மாங்காய் பெரிய மாங்காய்லாம் காய்ச்சி நான் உங்கள்கிட்ட வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கலாட்டி என் சேனலில் இருக்குது, வீடியோ பாருங்கள். இது இது என்னது? இது வந்து எங்கள் தோட்டத்தில் உள்ள எலுமிச்சை காட்டி எலுமிச்சை செடி பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் தோட்டத்தில் உள்ள விளாம்பழம் செடி. நாங்களாம் நாங்கள் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ், இது அதுவாகவே வளர்ந்துருச்சு. பூச்சி விழுகுது ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் இது டிப்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவாகவே வளர்ந்தோடனே நாங்களே அப்படியே இது பண்ணி வளர வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றி. பாருங்கள், இது வந்து வாழை, இது வாழைத்தார். இது சப்போட்டா செடி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் அவ்வளோ புல் மண்டி போய் கிடக்கு. பாருங்க இங்கெல்லாம். இங்கே பாருங்க, இது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ எடுக்கல உடஞ்சிருச்சு. இங்கே பாருங்க எப்படி இது ஒரு கிளையே காணோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாதி காமிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பாதி வந்து நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.